வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாமக்கல் மாவட்டம் காணாமலைங்கிற கிராமத்துக்கு தான் வந்திருக்குங்க. இந்த கிராமத்தில் வந்து அவங்க ஆடு வளர்க்கறதுக்கு ஒரு சில ஐடியா வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் BRILLIANT JOKERS சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாகவே நம்ம ஆடுகளை வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்குறோம் அப்படின்னா என்ன விஷயங்கள் பண்ணுவோம்? ஒன்று வந்து பக்கத்தில் கரடு இருந்துச்சு, இல்லை காலி இடம் இருந்துச்சு, அதில் ஏதாவது புல் இருந்துச்சுன்னா அங்கே கொண்டு போய் மேய்ச்சிட்டு வருவோம். அப்படி இல்லை நம்மக்கிட்ட நிலம் இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது அப்படின்னா தென்னந்தோப்புக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு தீவனத்தை போட்டு அப்படியே பரவலாக வந்து நம்ம வந்து மேய்க்கிறது வழக்கமாக வச்சுருப்போம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க கிட்ட இருக்க ஒரு ஏக்கர் நிலத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாட்டு சோளத்தட்டை வந்து விதைச்சிருக்காங்க. அது ஓரளவுக்கு வந்து நல்லா முத்தின ஸ்டேஜ், அதாவது பால் பூட்டு வந்ததுக்கப்புறம் இல்லை பூட்டை வந்து அறுவடை பண்ணதுக்கப்புறம் அந்த தட்டை மட்டும் அப்படியே விட்டுறாங்க. அப்படியே விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஒரு ஏக்கர் நிலத்தில் வந்து ஒரு 2 சென்ட் இல்லை 3 சென்ட் அந்த அளவுக்கு வந்து இரும்பு வலையால் ஒரு பட்டி மாதிரி அமைச்சிக்கிறாங்க. அதுக்குள்ளே ஆடுகள் விட்டு அவங்க வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது மாதிரி அவங்க பண்ணுறதுனால அதுக்கு அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல அவங்க சொல்கிற பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம வந்து ஆடுகள் வந்து இந்த பட்டிக்குள்ளே விட்டுட்டு ஆடுகள் வந்து தட்டு சாப்பிட விட்டோம் அப்படின்னா நம்ம இந்த ஆடுகளை பற்றி நம்ம கண்டுக்கவே தேவையில்லை. நம்ம போய் நமக்கு ஏதாவது வேலை இருந்தது, சாப்பாடு செய்யணுமா, இல்லை கடுத்தார கூட்டணுமா, இல்லை கடுத்தார க்ளீன் பண்ணணுமா, அந்த மாதிரி ஏதாவது வேலைகள் இருந்துச்சுன்னா நம்ம அதை போய் செஞ்சிட்ருக்கலாம். ஆடு ஒரு பக்கம் வயிறு நம்பிட்டு இருக்கோம், நம்ம வேலையை ஒரு பக்கம் முடிஞ்சிட்ருக்கோம். ஸோ நமக்கு வந்து ஆட்கள் வந்து தேவையும் இருக்காது, அதே மாதிரி நம்மளோட டைமும் கொஞ்சம் சேவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வெள்ளாடு வளர்த்துறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், அந்த ஆடுகளுக்கு வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம என்ன தான் கண்ணு முன்னாடியே தீவனங்களை வந்து கொடுத்துருந்தாலுமே அந்த ஆடுகள் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பக்கத்து காட்டில் போய் சாப்பிட்டு அதுக்கு வந்து பிரச்சனைகள் நிறையா உண்டு பண்ணும். ஸோ அதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நாங்கள் வந்து இரும்பு வலையால் ஒரு பட்டி மாதிரி அமைச்சு அதை நாங்கள் வந்து ஆடுகளை உள்ளே விட்டு நம்ம வந்து மேய்ச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் உடனே கேட்டேன், இது மாதிரி நம்ம ஆடுகளை உள்ளே விடும் பொழுது சேதங்கள் அதிகமாகுமே, அது எப்படி சரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஆடுகள் வந்து இந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இருக்கிறதுனால அவங்க வந்து சொன்னாங்க, அதிகப்படியான தட்டுகள் வந்து ஆடுகளே சாப்பிட்ரும். அதுக்கு மேலே ஆடுகள் வந்து கழிக்கிற தட்டை வந்து பின்னாடியே வந்து இந்த பட்டி வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம மாற்றிக்கிட்டே இருப்போம். இந்த இடத்த ஆடு ஃபுல்லாக சாப்பிட்டுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம மாற்றி வைப்போம். மாற்றி வைக்கும் பொழுது இந்த இடத்துல அந்த தட்டு வந்து கழிச்சிருக்குல்ல, அந்த இடத்த வந்து எருமையை நம்ம வந்து கட்டி மேய்க்கும் பொழுது அந்த ஆடு கழிச்ச தட்டை ஃபுல்லாகவே எருமை சாப்பிட்ரும். ஸோ அதனால் நமக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த விஷயமும் எனக்கு வந்து ரொம்ப நல்லதாக பட்டுச்சுங்க. ஏன்னா ஆடு சாப்பிட்றது மிச்சத்தை வந்து மாடு சாப்பிடும் பொழுது அந்த இடத்த வந்து வேஸ்டேஜ் வந்து அப்படியே நியூட்ரலைஸ் ஆகிடுது. இதான் முன்னாடி காலத்துலலாம் இது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து தட்டு வந்து நம்ம கழிச்ச ஆடு கழிச்சிருச்சு அப்படின்னா அதை கொண்டு போய் எடுத்து மாட்டுக்கு வந்து போகிறது வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மெத்தடாலஜி இங்கே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. சரி, இப்போ இதில் வந்து கம்பி வச்சு அடித்து இந்த வலையை வந்து சுற்றியும் கட்டியிருக்கனால ஆடு மேலே ஏறினாலும் சரி, அது மேலே உடஞ்சாலும் சரி, வலை சாயறதில்லை. அதனால் அது விழுங்குற பயம் நமக்கு வந்து தேவையில்லைங்க. சரிங்களா, இது மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்ததான் அவங்ககிட்ட கேட்டோம், எத்தனை மணிக்கு கொண்டாந்து இந்த பட்டியலை விடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, காலையில் ஒரு 9 மணிக்கு பனி நப்புலாம் போனதுக்கப்புறம் கொண்டாந்து விடுவாங்க. மதியம் வந்து வெயில் ஒரு 11:30 12 மணி வாக்கில் நல்லா வெயில் உச்சி வெயில் அடிக்கும்போது நம்ம பட்டி கொண்டு போயிடுவோம். அது வரைக்கும் இந்த வயல்லே தான் ஆடுகள் வந்து மேய்ஞ்சிட்ருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்படி அவங்க பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பக்கம் ஆடு வயிறு நம்பிடுது, அதே சமயத்தில் நம்ம வந்து பட்டி கொண்டு போகும் பொழுது ஆடு வந்து தண்ணி வச்சோம்னா அது புண்ணாக்கு தண்ணியாக இருந்தாலும் சரி, வெறும் தண்ணியாக இருந்தாலும் சரி, தண்ணி நல்லா குடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது நம்ம இந்த தட்டையை அடுத்து கொண்டு போய் நம்ம வந்து ஒரு பட்டியில் வச்சு அடைச்சிருந்தோம் அப்படின்னா, வச்சு தீனி கொடுத்துருந்தோம்னா தண்ணி வைக்கும் பொழுது ஒழுங்காக குடிக்காது. ஸோ இந்த மாதிரி வெயிலில் இருக்கிறனால ஆட்டுக்கு வந்து நல்லா தாகம் எடுக்கும், தாகம் இருக்கிறனால தண்ணி நல்லா குடிக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னாங்க. சரிங்க, இதில் எனக்கு என்ன விஷயம் வந்து பர்சனலாக பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து ஒரு 9 மணிக்கு மேலே தான் வந்து ஆடுகள் அங்கே கொண்டு போகிறாங்க. அதை பனிநப்பு போனதுக்கப்புறம் இது பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம முன்னாடியே நம்ம பண்ணையில் வந்து ஆடுகளுக்கு வந்து நோய்களை பற்றி ஒரு பதிவு போட்டிருப்போம். அந்த பதிவு பார்க்காம இருந்தீங்கன்னா மேலே ஐபோன் லிங்க் தரேன், அங்கே போய் பார்த்துக்கோங்க. அந்த பதிவில் நம்ம வந்து சொல்லியிருப்போம், பனிநப்பில் இருக்கிற புல்லை வந்து ஆடுகளுக்கு மேய்ச்சல் முறையில் நம்ம விட்டோம் அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து துள்ளு மாதிரி நோய் வரும் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ இப்போ இருக்க சுச்சுவேஷனில் 9 மணிக்கு நல்லா வந்து நல்லா சுடுற அளவுக்கு வந்து வெயில் அடிக்குது. ஸோ அதனால் இந்த பனிநப்பெல்லாம் போயிடும், அதுக்கு மேலே ஆடுகள் வந்து நம்ம மேய்க்க வரோம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா எனக்கு தெரிஞ்சது. அதுக்கு அடுத்த விஷயமா உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு வந்து தெரியும் ஆடுகளுக்கும் வந்து அந்த நம்ம மனுஷங்களுக்கெல்லாம் வர மாதிரி கிட்னி ஸ்டோன், அதாவது சிறுநீரக கல்கள் வரும் அப்படிங்கிறது யாருக்கு எத்தனை பேர்த்துக்கு உங்களுக்கு வந்து தெரியும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி மேட்டாங்காடுகளில் ஆடுகள் வளர்த்துறவங்க, அது முக்கியமாக குறிப்பாக வந்து கெடாக்களுக்கு தான் அதிகமாக அந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தண்ணி ஒழுங்காக குடிக்காதனால அந்த குட்டிகளுக்கு வந்து சிறுநீரக கல் வந்து நான் பார்த்துருக்கேங்க. ஸோ அதெல்லாம் இது மூலியமாக நம்ம வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்கள் எனக்கு ஒரு விஷயம் ஒரு பாயிண்ட்டாக வந்து தெரிஞ்சது. அதுக்கு அடுத்த விஷயமா இந்த தட்டு வந்து நல்லா முத்தின ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து மேய்ச்சலை கொண்டு போய் விட்றாங்க. அதே வந்து பிஞ்சு தட்டாக இருக்குது, இல்லைன்னா வந்து இளந்தட்டிலே கொண்டு போய் விட்டாங்க அப்படின்னா அதில் வந்து சைனைட் பாய்சன் இருக்கும். ஸோ அந்த விஷத்தன்மையால் ஆடுகளுக்கு வந்து சொக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆடுகள் இழப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து தட்டு நல்லா முத்தின ஸ்டேஜில் விடுறதுனால ஆடுகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆடுகளுக்கும் அந்த தட்டோட முழு சத்துக்களும் வந்து கிடைக்கிறதுனால ஆடுகளும் ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்களும் இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, இது மாதிரி நம்ம வந்து ஆடுகளை வந்து உள்ள காட்டுக்குள்ளேயே விட்டு நம்ம வந்து சாப்பிட வைக்கிறதுனால ஆடுகள் வந்து அங்கேயே புழக்க போட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி புழக்க போடும் பொழுது நம்ம அடுத்த தடவை அந்த வயலை ஓட்டி நம்ம வந்து ஒரு வெள்ளாமை பண்ணுறோம் அப்படின்னா அங்கே வந்து நம்ம வந்து குப்பைகளை வந்து வயலில் இறக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த புழக்கையே போதும். நம்ம ஓட்டும் பொழுது அது வந்து மண்ணுக்கு வந்து உரமாக போயிடும். அடுத்து நம்ம விளைவிக்கிற ஏதாவது செடி வந்து வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து அதுவே உரமாக போயிடுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் வந்து இந்த மெத்தடில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மெத்தட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயத்தில் வேறு ஏதாவது விஷயம் நான் சொல்லியிருக்கலாம்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் BRILLIANT JOKERS சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.